கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்க எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியிலே அமர்ந்து, ஆண்டவரே, இந்த புதிய வருஷத்துல ஜனவரி மாதத்துல நிறைய எதிர்பார்ப்புகளோடு வருகிற என் பிள்ளைகளுக்கு என்ன மங்கள வார்த்தை சொல்ல விரும்புகிறேன், என்ன வார்த்தை சொல்லி என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது இன்றைக்கு பரலோகத்தின் நோக்கம், பரலோகத்தினுடைய திட்டம். பரலோகத்தினுடைய திட்டத்தை குறித்து ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது கர்த்தர் இந்த வருஷத்தை குறித்து நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த மங்கள வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. எடுத்து வாசிப்போமா?
அப்பொழுது நீ அதைக் கண்டு ஓடி வருவாய்,
அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய்,
உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்.
உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்.
கடற்கரையின் திரளான கூட்டம்
கடற்கரையின் திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும்.
உன் வசமாக திரும்பும். ஜாதிகளின் பலத்த சேனை
ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்திற்கு வரும்.
உன்னிடத்துக்கு வரும்.
சிலர் கடல் தொழிலில் நிறைய எண்ணத்தை இழந்து வந்திருக்கலாம், கடல் தொழிலில் நஷ்டப்பட்டு வந்திருக்கலாம், இழந்து வந்திருக்கலாம். இல்லாவிட்டால் நீ ஒரு நெசவு தொழிலிலே நலிவடைந்து வந்திருக்கலாம், நீ செய்கிற வணிக தொழிலிலே நலிவடைந்து வந்திருக்கலாம், நீ செய்கிற அந்த சின்ன பெட்டி கடையில நலிவடைந்து வந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இன்னைக்கு பிறகு கடற்கரையின் திரளான செல்வங்கள் உன்னை தேடி வரும். நீ இருக்கிற இடத்துல சொத்துக்களை வாங்க கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். இருந்த இடத்தையும் வித்துக்கிட்டு ஒருவேளை நீங்க வந்திருக்கலாம், இருந்ததையும் வித்து கடனை அடைச்சிட்டு வந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு பிறகு நீ இழந்தது கொஞ்சம், நீ சுதந்திரிக்க போகிறதோ அநேகம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அதுக்கு என்ன பண்ணணும்? ஈசாக்கு பஞ்ச காலத்திலே விதை விதைக்கும் பொழுது எப்படி அறுவடை வந்தது? கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தபடியினால். அப்படின்னா என்னுடைய இருதயம் அதிசயங்களை கண்டு பூரிக்கும்படி நீர் எனக்குள் எழுந்தருளி வாரும் என்று நம்ம கேட்டோம். உன் ஒளி வந்தது, ஒளியாம் இயேசு உனக்குள்ளே உதித்திருக்கிறார். அந்த ஈசாக்கூட இருந்தபடியினாலதான் ஈசாக்க அந்த பஞ்ச காலத்துல அந்த வருஷத்தில் அவர் நூறு மடங்கு பலன். எந்த வருஷத்தில் தெரியுமா? அந்த முதல் வசனத்தை பார்க்கும் பொழுது பஞ்சகால வருஷத்தில். அந்த முதல் வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாமின் நாட்களில் உண்டானதே அல்லாமல் பின்னும் ஒரு பெரிய பஞ்சம் அந்த பட்டணத்துக்குள்ளே வந்ததாம், அந்த தேசத்துக்குள்ளே இருந்ததாம். அந்த நேரத்துல தான் இவ்வளவு பெரிய அற்புதங்கள் எல்லாம் ஆண்டவர் அவனுக்கு செய்திருக்கிறார். ஹல்லேலூயா.
இன்னைக்கு தேவனை நம்பி வந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, இயேசு அவனுக்குள்ள இருந்தபடியினால, ஆண்டவர் அவனுக்குள்ள இருந்தபடியினால், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தபடியினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன். இதெல்லாம் வந்த உடனே என்ன ஆகும்? நம்முடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். துவண்டு போன உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். துவண்டு போன இருதயம் இனி துவளாத இருதயமாய் மாறும். இப்படிப்பட்ட மாற்றங்கள், செல்வங்கள், செல்வாக்குகள், சொத்துக்கள் உன்னை தேடி வரும் பொழுது தத்தளித்து கொண்டிருந்த உன் இருதயம் இனி அகமகிழ்ந்து களிகூரும். குழம்பி போயிருந்த உன் இருதயம் என்னடா என்ன சுத்தி நடக்குது? பைபிள்ல துவண்டு போன இருதயம் என்று சில இருதயங்கள் இருந்ததை வேதம் பதிவு செய்திருக்கிறது. இன்னொரு பகுதியில போனீங்கன்னா உபாகமம் இருபது மூணுல துவளாத இருதயம், எதை கண்டாலும் துவண்டு போகாத தைரியம் உள்ள இருதயத்தை குறித்தும் வேதம் சொல்லுகிறது. இன்னொரு இடத்துல ஒன்று சாமுவேல் இருபத்தி எட்டு அஞ்சுல தத்தளிக்கிற இருதயம் மனுஷனுக்கு இருக்கும் என்று சொல்லுகிறது. அப்படின்னா அவன் தத்தளிச்சிட்டு இருப்பானா, அவனுடைய தத்தளிக்கிற இருதயம் அவனை தத்தளிக்க பண்ணி கொண்டிருக்கிறது. ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி ரெண்டு பத்தொன்பதிலே இளகின இருதயம் என்கிற இருதயத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு இடத்துல கல்லான இருதயம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இன்னொரு இடத்துல கலங்கின இருதயம் என்று வேதம் சொல்லுகிறது. பயந்து போன இருதயத்தையும் சொல்லுகிறது, பயப்படாத இருதயத்தையும் சொல்லுகிறது, கலங்காத இருதயத்தையும் சொல்லுகிறது. அப்படின்னா பாத்தீங்கன்னா இருதயத்தின் பல நிலைகள். இருதயம் என்னமோ ஒண்ணுதான், ஆனா இருதயத்தின் பல நிலைகளை பார்க்கும் பொழுது அது அந்தந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அது வேறுபடுது. இன்னைக்கு பிறகு வேறுபடாமல் உன் இருதயம் தொடர்ந்து நம்பிக்கையிலே நிலை கொண்டு அது உன்னுடைய உன்னுடைய இருதயமே உன்கிட்ட பேசும், என்னுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கிறது என்று சொல்லி. ஹல்லேலூயா. தாவீது தன் ஆத்துமாவை பார்த்து அவனே பேசுறான், என் ஆத்துமாவே நீ அமர்ந்திரு, நீ நம்புறது அவராலே வரும், அவசரப்படாதேன்னு சொல்றான். அவனுடைய ஆத்துமா அவனை மீறி அவசரப்படுகிறது. முன்னேற்றத்திற்கு அவசரப்பட்டிருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்திற்கு அவசரப்பட்டிருக்கலாம். அவன் சொல்ல நில்லு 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 நில்லு. யாரை பார்த்து சொல்றான்? தன் இருதயத்தை பார்த்து, என் ஆத்துமாவே நீ அமர்ந்திரு, கொஞ்சம் சைலண்டா இருடா இருடா, நடக்கண்டா, நடக்கும். ஆத்துமாவை பார்த்து சொல்றான், நீ நம்புறது அவரால் வரோம், கொஞ்சம் அமைதியாரு. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, கொஞ்சம் அமைதியாயிரு, நீ நம்புகிறது ஆண்டவராலே வரும். சொல்லுங்க பார்க்கலாம், வரும். அது தாமதித்தாலும் வரும், அது நிச்சயமாய் வரும், இனி தாமதிக்காமல் வரும். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம்.
ஒளியாம் இயேசு ஒரு மனுஷனுக்குள்ளே எழுந்தருளி வரும் பொழுது அவன் எழும்பி பிரகாசிப்பான். ராஜாக்களும் பிரபுக்களும் தேசாதிபதிகளும் தேடி வருவார்கள். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நிறைய பிள்ளைகளுடைய குடும்பத்தில் பிரிவினை இருக்கும். அவர் ஏன்னா அவங்க அம்மா வீட்டில் இருக்கலாம், இல்லை அவங்க மனைவி அம்மா வீட்டில் இருக்கலாம், அவங்க அம்மா வீட்டில் இருக்கலாம், பிள்ளைகள் சண்டை போட்டுட்டு போயிருக்கலாம், இல்லைன்னா சரி ஏதோ ஒரு பிரிவினை உங்ககிட்ட இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உனக்குள்ள எழுந்தருளியாச்சுன்னா அவர் ஐக்கியத்தை விரும்புகிற தேவன், திரியேக தேவன், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் ஒரே ரூபத்தில் ஐக்கியமாக இருந்து செயல்படுகிற திரியேக தேவனை ஆராதிக்கிற நீங்கள் கணவன் மனைவி பிள்ளைகள் இணைந்து ஒரே தேவாலயத்துக்கு போக இனி கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவார். ஹல்லேலூயா. அது மட்டும் இல்லை, இந்த வசனத்தின்படி கடற்கரைக்குள்ளால கடற் கடலுக்குள்ள கிடக்கிற செல்வங்கள் வாங்கிட்ட வரும். இல்லைன்னாச்சுன்னா நீ இருக்கிற குடியிருக்கிற இடத்துல அந்த சொத்துக்கள் ஒன்றை தேடி வரும். இதெல்லாம் வரணும்னா இதை கொண்டு கொடுக்கிற இயேசு உனக்குள்ள இந்த வருஷம் முழுவதும் நிரந்தரமாய் நிலை கொண்டு நிற்க வேண்டும். நிலை கொண்டு நிற்கிற நங்குரமாய் இயேசு உன் வாழ்க்கையில இருக்கணும். மரியாளை குறித்து வேதம் சொல்லும் பொழுது ஆண்டவர் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். இந்த வருஷம் முழுவதும் ஆண்டவர் உன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை நீங்க தெரிஞ்சிட்டீங்கன்னா கடலுக்குள்ள இருக்கிற செல்வங்களும் ஊருக்குள்ள இருக்கிற செல்வங்கள் சொத்துக்கள் எல்லாம் உன்னிடத்துல தேடி வந்து உன்னுடையதாகும். இப்ப பாருங்க, ஈசாக்குக்கு நூறு மடங்கு அறுவடை வந்து அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனாய் மாறினான் என்று ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று வசனங்கள்ல நம்ம பார்க்கிறோம். சொல்லுங்க, வர வர விருத்தி அடைந்து ஐஸ்வர்யவானாகி மகா பெரியவனாய் ஆண்டவர் என்னை மாற்றினதற்காய் ஆண்டவருக்கு நன்றி. சொல்லுங்க, ஆண்டவருக்கு நன்றி, என் இயேசுவுக்கு நன்றி. அப்படின்னா உங்க கடன் எல்லாம் இன்னைக்கு ஓடி போச்சு. ஹல்லேலூயா. சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போனது போல உங்க கடன்களும் தரித்திரங்களும், சொல்லுங்க, என் கடன்களும் என் தரித்திரங்களும் என்னை விட்டு ஓடி போயிற்று. ஏன்னா உங்களுக்குள்ளால எழுந்தருளி இருக்கிற ஆண்டவர் ஐஸ்வர்ய சம்பன்னர், ஐஸ்வர்யங்களை உனக்கு கொடுக்கிறவர், செல்வங்களை உனக்கு கொடுக்கிறவர். நீ கால் மிதித்திருக்கிற தேசத்தை, கால் மிதித்திருக்கிற பட்டணத்தை, கால் மிதித்திருக்கிற வீட்டை உனக்கும் உன் வர் பின்வரும் சந்ததிக்கும் கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். யோசுவா, காலேப் இவர்களெல்லாம் ஆண்டவருடைய மோசேயுடைய ஊழியத்தில் நடந்து வந்த ஊழியக்காரர்கள். அதுல காலேபை குறித்து வேதம் சொல்லும் பொழுது அவன் உத்தமமாய் ஆண்டவரை பின்பற்றினானாம். இன்னைக்கு பிறகு நீங்க உத்தமமா ஆண்டவருக்கு முன் சொல்லணும். ஹல்லேலூயா. உங்களை பார்த்து இவன் தாண்டா உத்தமன், உங்களை பார்த்து இவ உத்தமி அப்படின்னு சொல்லணும். ஹல்லேலூயா.
உத்தமனா இருந்தா ஆண்டவர் அவர்கள் கால் மிதித்திருக்கிற தேசத்தையும் பட்டணத்தையும் செல்வங்களையும் ஆண்டவர் அவர்களுக்கு கொடுப்பார். ஆண்டவர் சொன்னார். அதே போல அந்த மலை நாடாகிய ஹெப்ரோனை, செழிப்பான ஹெப்ரோனை அன்றைக்கு அதே காலேபுக்கு கொடுத்தவர், உனக்கு செழிப்பான ஒரு ஹெப்ரோன் மலை பட்டணத்தில் இருக்கிறாம், ஏதோ ஒரு தேசத்தில் இருக்கிறாம், நீ இருக்கிற கிராமத்துல கூட இருக்கலாம், அது ஹெப்ரோனாக இருக்கும். அது செழிப்பான ஹெப்ரோன். அது யாரு கொடுப்பாராம்? உத்தமமா ஆண்டவரை பின்பற்றி வர்றவங்களுக்கு கொடுப்பாராம். அப்ப இந்த புதிய வருஷத்துல நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கணும். ஆண்டவரே, எனக்குள் எழுந்தருளி வந்திருக்கிற நீர் என்னை விட்டு எடுபடாதபடிக்கு அந்த உத்தமத்தை நான் காத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யும். ஆமீன். உத்தமமாய் ஆண்டவரை பின்பற்றின காலேபை போல இந்த புதிய வருஷத்துல உத்தமமா பின்பற்றி வந்தீங்கன்னா, எப்படி ஈசாவுக்கு நூறு மடங்கு அறுவடையை கொடுத்து வர வர விருத்தி அடைய பண்ணி அவனை மகா பெரிய ஐஸ்வர்யவானாய் மாற்றினாரோ, அதே போல உங்களை மகா பெரிய ஐஸ்வர்யவான்களாய் மாற்றுவார். எல்லாரும் அப்படியே எழும்பி நின்று கண்களை மூடி தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போம். எங்களை அருமையாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி. இந்த ஜனவரி மாதம் என் பிள்ளைகளுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று சொன்னேன். வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயமும் இன்றைக்கு அதிசயங்களை கண்டு பூரிக்கத்தக்கதாக, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு அதிசயம், சரீரத்திலே ஒரு அதிசயம், என்னுடைய வேலை செய்கிற இடத்துல ஒரு அதிசயம், வியாபாரத்தில் ஒரு அதிசயம், ஊழியங்களிலே ஒரு அதிசயம் என் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இன்றைக்கு செய்வீராக. அதிசயமானவர் எங்கள் பெயரோடு பிறந்த எங்கள் அன்பான தேவன் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அதிசயம் செய்யும்படி அவர்கள் இருக்கிற இடத்திலே நீர் நேரடியாய் வந்திருக்கிறீர். அனல் கொண்டதாய் மாறும்படிக்கு என் பிள்ளைகளுக்கு இதுவரைக்கும் இருந்த நொந்து போன இருதயம் அல்ல, அனலுள்ள இருதயம், குளிருள்ள இருதயம் அல்ல, நெருப்பு மூட்டப்பட்ட ஒரு இருதயத்தை, அபிஷேகமுள்ள ஒரு இருதயத்தை என் பிள்ளைகளுக்கு கொடுத்து என் பிள்ளைகளை நீ நல்ல ஜெபிச்சு ஜெபிச்சு ஜெயம் எடுக்கட்டும். என் இருதயத்திலே நெருப்பு மூண்டது, அதன் பிறகு நான் விண்ணப்பம் பண்ணினேன், கர்த்தர் அதை கேட்டார் என்கிற வசனத்தின்படி என் பிள்ளைகள் இன்றைக்கு விரும்பி வந்திருக்கிற, ஜெபித்து கொண்டு வந்திருக்கிற எல்லா காரியங்களுக்கும் ஆண்டவர் இன்றைக்கு பதில் கொடுத்து என் பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களை அங்கீகரித்ததற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இருங்கள், அவர் உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை உங்களுக்கு அருள் செய்வார் என்கிற வசனத்தின்படி கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சியாயிருந்து தேவன் கொடுக்கிற தெய்வீக அற்புதங்களை என் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும். உங்கள் மன விருப்பத்தின்படியே உங்களுக்கு தந்தருளி உங்கள் ஆலோசனைகளை நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறேன். நல்ல ஜெப அபிஷேகம் இவர்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புகிறதற்காய் ஸ்தோத்திரம்.
ஆவியோடும் கருத்தோடும் ஜெபிக்கட்டும், அனலோடு ஜெபிக்கட்டும், அபிஷேகத்தோடு ஜெபிக்கட்டும். நுகங்களும் கட்டுகளும் அறுக்கப்படட்டும் சுவாமி. ஜெப நேரத்திலே நீ தூக்கம் வரக்கூடாது. ஜெபிக்கிற நேரத்திலே என் பிள்ளைகளுக்கு தேவையில்லாத எண்ணங்கள் வரக்கூடாது. உற்சாகமாய் ஜெபித்து என் பிள்ளைகள் ஜெயமெடுப்பார்களாக. அது மட்டுமல்ல, என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது என்று சொன்னீரே. எந்தெந்த குடும்பத்தில் நல் விசேஷங்கள் நடக்கலையோ, தடைப்பட்டிருக்கிற திருமண காரியங்கள் சிறப்பாய் நடக்கட்டும். இங்கு வந்திருக்கிற எல்லா ஈசாக்குகளுக்கு நல்ல ரெபெக்காளை தாரும். வந்திருக்கிற ரெபெக்காள்களுக்கு நல்ல ஈசாக்கை நீரே கொடுத்து இவர்களுடைய இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்கும்படிக்கு ஆண்டவரே என் பிள்ளைகளுடைய திருமண தடைகளை உடைச்சி உங்க தலைமையில திருமணம் நடப்பதாக இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.